parasakthi படம் வந்து நம்ம சிவகார்த்திகேயன், அதர்வா, ஜெயம் ரவி வில்லனா பண்ணுறாரு, ஸ்ரீலீலா வந்து ஜோடியா பண்ணுறாங்க எஸ்கேக்கு. ஸோ சுதா கொங்கரா படம் வந்து டைரக்ஷன் பண்ணுறாங்க, ஜிவி மியூசிக் பண்ணியிருக்காரு. இந்த படம் வந்து நம்ம jananaayagan படத்துடைய போட்டியாக வருது. இந்த வருஷம் 2026 பொங்கல் வந்து ஒரிஜினல் துப்பாக்கியா இல்லை டூப்ளிகேட் துப்பாக்கியா அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். தனியாக வந்தால் நல்ல கலெக்ஷன் இருக்கும், நல்லா ஓடும், எஸ்கேக்கும் நல்ல பேர் கிடைக்கும். ஸோ இப்போ அதர்வாவுக்குமே நிறைய படங்கள் சரியாக போகிறதில்ல, ஜெயம் ரவிக்குமே சரியாக போகிறதில்ல. இந்த கட்டத்தில் அவர் கடன் வாங்கி வேறு ப்ரொடக்ஷன்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு ஜெயம் ரவி. இப்போ இதில் நடிக்கிற ஹீரோங்களுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு கம்பேக்காக அந்த படம் இருக்கணும், அப்படி இருந்தால் தான் நல்லா இருக்கும். ஆனால் இவங்க வந்து நம்ம jananaayagan கூட மோதும் போது அவங்களுக்கு வந்து இந்த ஃபெயிலியர் ஆக வாய்ப்பு இருக்குது. இந்த படம் வந்து ஓடாமல் போக வாய்ப்பு இருக்குது, கலாய்க்க ட்ரோல் மெட்டீரியல் ஆக வாய்ப்பு இருக்குது. இது வந்து 1965 அந்த காலகட்டத்து கதை, அதுவும் இந்தி திணிப்பு போராட்டத்துக்கு எதிரான கதை அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு நல்ல கண்டென்ட் இருக்கிற படம். இப்போ வந்து jananaayagan கூட வரப்போகுது. இது எப்படி பார்த்தாலும் அடி வாங்கும். ஸோ எந்த அளவுக்கு தாக்கு பிடிக்குது அப்படின்ட்டு வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும்.